அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்வை மாற்றக்கூடிய மிக முக்கியமான சிறப்பான பரிகாரத்தை பத்திதான் இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாவும் பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதத்தை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மனசு வெறுத்து போய் வாழக்கூடிய மீனராசி அன்பர்களே வெறுப்புங்கிறது உங்க மேல உங்களுக்கே வந்துடும் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஏழரை சனி மட்டும் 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 கிடையாது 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 சுயஜாதகம் தசாபுத்தி அதை தாண்டி மீனராசிக்கான அமைப்புன்னு அந்த அமைப்பு மீனராசியை சந்தோஷமா விட்டதா சரித்திரமே கிடையாது ஒரு நேரத்தில் குரு நல்லா இருப்பார் இப்போ இரண்டு மூன்று வீடுகளில் குரு இருக்கார் இந்த மூன்றாம் வீடு முயற்சி ஸ்தானத்தில் குரு இருந்தாலும் ஏழரை சனியால் நிம்மதியாக இருக்க முடியாது சரி ஏழரை சனில முதல் பார்ட் பிறைய சனி முடியுதுன்னு சந்தோஷப்பட்டுக்க முடியல ஏன்னா அடுத்த சனி வரப்போது ராகு கேது ஒரு பக்கம் லக்னத்திலையும் ஏழுலயும் உட்கார்ந்துட்டாங்க சரி ஏழரை சனி முடியும் அப்படின்னு ஏழரை வருஷம் வெயிட் பண்ணா திரும்பவும் ராகு கேதுவுடைய பார்வை கெடுதல கொடுக்க ஆரம்பிச்சிடும் இப்படி நான்கு கிரகங்களுக்குள்ளேயே வாழ்க்கைய முடிவு செய்ய முடியுமா அப்படின்னு ஒவ்வொரு மீனராசி அன்பர்களும் வருத்தப்படும் போது இந்த ஒரே ஒரு பரிகாரம் உங்க வாழ்க்கைய அவ்வளவு தூரம் மாற்றி அமைக்கும் மீனராசிக்காரர்களுக்கு இதை விட பெஸ்ட் பரிகாரம் இதுக்கு முன்னாடி நீங்க பண்ணிருக்க வாய்ப்பில்லை இல்லை அவ்வளோ பெஸ்டான பரிகாரம் இந்த பரிகாரத்தை செஞ்ச நிறைய மீனராசி அன்பர்கள் நூறு சதவீதம் சந்தோஷமா நிம்மதியா அற்புதமா இருக்காங்க அவ்வளவு பெரிய மாற்றத்தை இந்த பரிகாரம் நிச்சயமா பண்ணும் மீனராசி கிரகங்களின் சூழ்ச்சியாலும் காலத்தின் சூழ்ச்சியாலும் கைதி போல் வாழக்கூடிய மீனராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில அனாதை இல்ல அப்படிங்கிற பேர் மட்டும்தான் இல்லையே தவிர தங்கத்தட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது கூட அந்த நிம்மதி இல்லாம இருக்கீங்க பாருங்கள் ஏசியில் தூங்கும்போது கூட மனசு படப்படன்னு அடிச்சிக்குது பாருங்க நீங்க ஒரு மருத்துவராக இருந்தாலும் சரி உங்க உடல்நிலையை உங்களால சீராக்க முடியுமே தவிர மனநிலையை சீராக்க முடியாது நீங்கள் காவல்துறை அரசியல் துறை எந்த துறையில இருந்தாலும் சரி உள்ளுக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த பயம் இருக்கு பாருங்க அடுத்த நாள் பொழுது எப்படி விடியும்னு இருக்கு பாருங்க இப்படி ஒவ்வொரு மீனராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனை இன்னும் சில குறிப்பிட்ட மீனராசிக்காரர்கள் தன்னுடைய பயணம் தன்னுடைய வாழ்க்கை தன்னுடைய கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி நோக்கி செலுத்திட்டு இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே உங்க வாழ்க்கையில ஒரு பொன்னான நேரம் இதுவரைக்கும் பெருசா பார்த்ததே கிடையாது ஒரு சிலருக்கு ஐந்து வயது முதல் எழுபத்தி வயது வரைக்கும் யாரா வேணா இருக்கட்டும் நான் சந்தோஷமா இருக்கேன் நான் நிம்மதியா இருக்கேன் இந்த காலகட்டத்துல நான் உயர்ந்தேன் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது முடிஞ்ச வரைக்கும் பல போராட்டங்கள் பல பிரச்சனைகளை சந்திச்சு ஒரு கட்டத்துக்கு மேல அடிப்பட்டு தெரிஞ்சு அது எப்படின்னு புரிஞ்சுதான் வந்திருப்பீங்களே தவிர நீங்க ஒரு டைம்ல ஓஹோன்னு வாழ்ந்தீங்கன்னு சொல்லவே முடியாது இருபது ரூபாய் சம்பாத்தியத்துல ஆரம்பிச்சு இன்னைக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா அந்த கிரகங்கிறத தாண்டி உங்களுடைய உழைப்பு மட்டும்தான் உங்க உழைப்பை தாண்டி உங்க நம்பிக்கை மட்டும்தான் ஏன்னா உங்க மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கரன் உங்க ஏழாம் வீட்டு அதிபதி புதன் ஸோ நம்பிக்கையும் தைரியமும் அதிகமா இருந்தா மட்டும்தான் இதே இதே மீனராசிக்காரர்களால வாழ்க்கையில முன்னேறி வர முடியும் உங்க அஷ்டமாதிபதி சுக்கரன் நீங்க எவ்வளோ சம்பாதிச்சாலும் பெருசா பணம் கையில நிக்காது நொடி பொழுதுல சுத்தி இருக்கவங்க உங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க பணத்துக்காகவே உங்களை சுத்தி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிகம் உங்க கூட உங்களை எப்படியாவது ஏமாத்திடலாம் உங்களை ஏமாத்தி எப்படியாவது காரியத்தை சாதிச்சிடலாம் உங்க என்ன விஷயம் வீக்குன்னு தெரிஞ்சு அதை பார்த்து அடிப்பாங்க நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் துலாமும் சிம்மமும் உங்க வாழ்க்கையில மனைவியா வந்தா வாழ்க்கை நரகமா தான் இருக்கும் நரகம்னா சண்டை கிடையாது ஒரு போகவே போகாது இன்னமும் சில விஷயங்கள் டீப்பா சொல்லணும்னா மீனராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எந்த கட்டத்திலயுமே சரி ஒரு நிம்மதியா சாப்பிட்டோம் வேலைக்கு போகணும் வேலையில பிரச்சனை இல்ல ஒர்க் ப்ரெஷர் இல்ல எல்லா நேரமும் நான் ரொம்ப ரிலாக்ஸா இருக்கேன்னு சொல்ல சொல்லவே முடியாது சரி இது தான் இப்படி இருக்குன்னு பார்த்தா அந்த வேலை இருக்குமா இருக்காதாங்கிற எண்ணத்தோட ஒரு சிலருக்கு வாழ்க்கை போகும் ஒரு சிலர் சொல்லுவாங்க சேல்ஸ்ல இருக்கவங்க பயத்திலேயே வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பயத்திலேயே உங்களை கொண்டு போகுது வாழ்க்கை திருமண வாழ்க்கை ஒரு செகண்ட் ஒரே ஒரு வார்த்தை தவறா விட்டுட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்க வாழ்க்கை ரொம்ப கஷ்டம் அதே மாதிரி உங்க எல்லா கனவுகளும் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தி காயப்படுத்தும் போது உங்களால எப்படி சகிச்சுட்டு வாழ முடியும் மனசுல நிம்மதி இருக்குங்கிறது வேற அந்த நிம்மதியை யாருக்கிட்ட சொல்லி பகிர்ந்துக்கிறது வேலை வெளிநாட்டு வேலை திருமண வாழ்க்கை கடன் பொருளாதாரம் போட்டி பொறாமைகள் சுத்தி அஞ்சு ஒரே நேரத்துல ஒரு மனுஷனை நோக்கி வந்தா அவங்களால எப்படி நிக்க முடியும் சொல்லுங்க அம்பு கூட பரவாயில்ல நியாயமான முறையில் எது வந்தாலும் சரி வசை சொற்கள் தப்பா உங்களை பத்தி பேசுறது உங்க கேரக்டரை தப்பா சித்தரிக்கிறது மனசு வலிக்கோன்னு தெரிஞ்சோ அந்த விஷயத்தை பத்தி உங்க முன்னாடியே பேசுறாங்க பாருங்க கஷ்டப்படுத்துறாங்க பாருங்க தனிச்சு நின்று போராடக்கூடிய மீனராசி அன்பர்களே தனியா நிக்க வச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்துரும் வாழ்க்கையில நீங்க பெத்த பிள்ளைகள் உங்களை பெற்ற பேரண்ட்ஸ் யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க சுற்றி உள்ளவர்கள் உங்களை காயப்படுத்தினாலும் சரி உங்களுக்கு வேற ஆள் இல்லைங்கிறதுக்காக நீங்கள் அவங்க கிட்ட அனுசரிச்சு போயிட்டு இருக்கீங்க பாருங்க இதுதான் ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை இதை விட தாண்டி ஒரு விஷயம் சொல்லணும்னா பணம் இந்த பணம்ங்கிறது உங்க வாழ்க்கையில லாஸ்ட் ரெண்டு வருஷமா டோட்டலாக புரட்டி போட்டுடுச்சு எந்த அளவுக்கு புரட்டி போட்டுச்சுன்னு பார்த்தா அடுத்தவங்க கிட்ட கையேந்தி நிற்கக்கூடிய நிலைமைக்கு தள்ளிடுச்சு ஒளிவு மறைவான வாழ்க்கை தலைமறைவு கோர்ட்டு கேஸ் பஞ்சாயத்து இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வாழ்க்கையில அடுத்தவங்க கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் ஏறக்கூடாதுன்னு நினைச்ச நீங்க இன்னைக்கு நீங்களே ஏறி போய் நிக்கிறீங்க இவ்வளவுக்கும் ஒரு சூப்பரான சொல்யூஷன் தான் இந்த பரிகாரம் இந்த பரிகாரம் செய்யக்கூடிய மீனராசி அன்பர்கள் முழு மனசோட முழு நம்பிக்கையோட இறைவன் மீது பாரத்தை போட்டுட்டு நம்பி துணிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணுங்க இப்போ பரிகாரம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் முதல்ல இந்த பரிகாரத்தை வீட்டில் செய்யக்கூடாது அவசியம் கோவில்ல தான் பண்ணணும் இந்த பரிகாரத்தை தேய்பிரையில மட்டும்தான் பண்ணணும் வளர்ப்பிரையில செய்யக்கூடாது இந்த பரிகாரம் பண்ணும்போது உங்கள் உங்க கோரிக்கைகள் என்னென்னங்கிறத மனசில் இருத்தி முழு மனதோடு பண்ணுங்க மனசு அலைப்பாய விடாம உங்க வேண்டுதல் என்ன உங்க கோரிக்கை என்னங்கிறத மனசில் நிறுத்திக்கிட்டு இந்த பரிகாரம் பண்ணனும் நீங்க பிறந்த ஆங்கில தேதி உதாரணத்துக்கு இப்போ நீங்க ஜூன் பத்தாம் தேதி அந்த தேதி இப்போ வரணும்னு அவசியம் கிடையாது டிசம்பர் பத்தாம் தேதியா இருக்கலாம் ஜனவரி பத்தா இருக்கலாம் பிப்ரவரி பத்தா இருக்கலாம் எந்த பத்தா வேணா இருக்கலாம் ஆனா நீங்க பிறந்த தேதி தேய்பிரையில வரணும் தேய்பிரையில வரக்கூடிய நீங்க பிறந்த ஆங்கில தேதி அன்னைக்கு நீங்க ஒரு தேங்காய் உடைக்கணும் இது அடுத்து இரண்டாவது விஷயம் நீங்க உதாரணத்துக்கு நீங்க இப்போ திங்கட்கிழமை தேய்பிரையில வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும் அடுத்து மூன்றாவது விஷயம் பௌர்ணமி அன்னைக்கு ஒரு தேங்காய் உடைக்கணும் அவசியம் பௌர்ணமி அன்னைக்கு உடைக்கக்கூடிய தேங்காய் மாலை அல்லது இரவு வேலை தான் இருக்கணும் மாலை ஆறு மணிக்கு மேலதான் பௌர்ணமி அன்னைக்கு நீங்க தேங்காய் உடைக்கணும் மற்ற இரண்டு அதாவது நீங்கள் பிறந்த தேதியில் பிறந்த கிழமையில் வரக்கூடிய தினத்தில் தேங்காய் உடைப்பீங்க இல்லையா அது காலை வேலை மதிய வேலை மாலை வேலை எப்போ வேணால் உடைச்சிக்கலாம் ஆனால் பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் ஆறு மணிக்கு மேலே மாலை அல்லது இரவு நேரத்தில் மட்டும்தான் தேங்காய் உடைக்கணும் இப்போ முதல்ல நீங்கள் பிறந்த தேதியில் தேங்காய் உடைப்பீங்கள் இல்லையா அப்போது என்ன மனசில் நினச்சிட்டு உடைக்கணும் அப்படின்னா குடும்பம் ரிலேட்டட் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்னவோ அதை மனசில் இருத்திக்கிட்டு தேங்காய் உடைங்க அடுத்து பிறந்த கிழமையில் நீங்கள் தேங்காய் உடைப்பீங்க இல்லையா அப்போ மனசுல என்ன நினைச்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு பணம் கடன் உங்களுக்கு வரவேண்டிய தொகை இல்ல ஒரு லேண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த மாதிரி மாதிரி பிரச்சனை இது இருந்தா இந்த பிரச்சனைகள் எல்லாம் மனசுல நினைச்சுக்கிட்டு பிறந்த கிழமை அன்னைக்கு தேங்காய் உடைங்க அடுத்து பௌர்ணமி அன்னைக்கு உடைப்பீங்க இல்லையா அப்போ குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டு தேங்காய் உடைங்க உங்க குலதெய்வம் எதுவா இருந்தாலும் சரி முடிஞ்சா குலதெய்வ கோவில்லேயே கூட போய் உடைக்கலாம் குலதெய்வ கோவில் ரொம்ப தூரமா இருக்கு அங்க மாத மாதம் போக நினைக்கிறவங்க இருக்கக்கூடிய எந்த வேணாலும் உடைக்கலாம் கோவில் இந்த கோவில் அந்த கோவில் அது விநாயகர் ஆலயமா இருக்கலாம் முருகன் ஆலயமா இருக்கலாம் சிவாலயமா இருக்கலாம் அம்மன் ஆலயமா இருக்கலாம் எந்த ஆலயத்துல வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்க பண்ணலாம் ஆனா வீட்டுல மட்டும் அவசியம் பண்ணவே கூடாது இன்னொன்னு இந்த விஷயத்த நீங்க ஆர்டரா பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது முதல்ல பிறந்த தேதியில தான் பண்ணணும் அடுத்து பிறந்த கிழமையில தான் பண்ணணும் அடுத்து பௌர்ணமி அன்னைக்கு பண்ணணும் அப்படி ஆர்டர் கிடையாது முதல்ல சில நேரங்களில் பௌர்ணமி வந்துடலாம் அன்னைக்கு தேங்காயை உடைச்சிருங்க அடுத்து நீங்க பிறந்த கிழமை தேய்பிரையில முதல்ல வரலாம் அன்னைக்கு தேங்காய் உடைச்சிருங்க கடைசியாக கூட தேய்ப்பிரையில நீங்க பிறந்த தேதி வரலாம் அன்னைக்கு பரிகாரம் பண்ணுங்க தேங்காய் உடைங்க இது ஆர்டரா பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது எல்லா மாதங்கள்லேயும் பௌர்ணமி வரத்தான் போது எல்லா மாதங்கள்லேயும் பௌர்ணமி தினங்களில் நீங்க இந்த பரிகாரம் ஃபாலோ பண்ணலாம் பிறந்த கிழமை தேய்பிறையில் எல்லா மாதமும் அவசியம் வரும் அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் ஆனா பிறந்த தேதி மட்டும் எல்லா தேய்ப்பிரையிலையும் வர வாய்ப்பு இல்லை ஸோ எப்பப்ப தேய்பிறை தினத்தில் நீங்க பிறந்த தேதி வருதோ அப்போல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம் ஒரு முறை மட்டும் பண்ணிட்டு இதை விட்டுடலாமா அப்படின்னா அது உங்க விருப்பம் ஆனா தொடர்ந்து மாதா மாதம் பண்றவங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் பாசிட்டிவான மாற்றம் கண் பார்க்கலாம் உங்கள் பிரச்சனைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் தீர்வதை நீங்க கண்கூடா பாப்பீங்க இந்த பரிகாரம் நீங்க பண்ணும் போது ஜாதக ரீதியா உங்களுக்கு இருக்கக்கூடிய விலகும் கர்மாக்கள் குறையும் ஏற்கனவே நிறைய என்பர்கள் இந்த பரிகாரத்தை அடைஞ்சிருக்காங்க அதனால அலட்சியப்படுத்தாம முழு மனதோட முழுசா தெய்வத்தை நம்பி இந்த பரிகாரம் பண்ணுங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும் ஒரு சிலருக்கு நீங்க பிறந்த தேதியும் பிறந்த கிழமையும் ஒரே நாளில் வரலாம் உதாரணத்துக்கு இப்ப நீங்க இரண்டாம் தேதி பிறந்திருக்கீங்க சனிக்கிழமை என்னைக்கு பிறந்திருக்கீங்கன்னு வச்சுப்போமே ஒரு சிலருக்கு சனிக்கிழமையும் இரண்டாம் தேதியும் அதாவது நீங்க பிறந்த கிழமையும் பிறந்த தேதியும் ஒரே நாள்ல வரும் சேர்ந்தே வரும் அப்படி இருக்கவங்க பிறந்த தேதிக்கு ஒரு தேங்காய் பிறந்த கிழமைக்கு ஒரு தேங்காய் ஆக மொத்தம் ரெண்டு தேங்காய் அப்படி உடைக்க கூடாது அப்ப மட்டும் எக்ஸ்ட்ராவா ஒரு தேங்காய் அதாவது மூன்று தேங்காயா உடைங்க நீங்க பிறந்த தேதியும் பிறந்த கிழமையும் ஒரே நாள்ல வர பட்சத்துல அவங்க மட்டும் மூன்று தேங்காயா சேர்த்து உடைங்க அதே மாதிரி பௌர்ணமிலையும் தனியா ஒரு தேங்காய் உடைப்பீங்கல்ல அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க மூணா சேர்த்து நான் ஒரே நாள்ல உடைச்சிட்டேன் பௌர்ணமிக்கு உடைக்க வேண்டாம் அப்படின்னு யோசிக்க வேண்டாம் பௌர்ணமிக்கு தனியா ஒரு தேங்காய் நீங்க அவசியம் உடைங்க இந்த தேங்காய் வந்து தலையை சுத்தி உடைக்கணுமா அப்படியெல்லாம் கிடையாது அப்படியெல்லாம் எந்த வரைமுறையும் கிடையாது சூரை தேங்காய் சிதறு தேங்காயா தேங்காய் உடைக்கணும் இந்த வீடியோ அவசியம் உங்களுக்கு இருந்திருக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படணும் நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களும் பயன்பெற்ற அந்த புண்ணியம் உங்களுக்கும் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்